எல்லா கட்சி தலைவரும் போய் இருமுறை செலுத்தினாங்க ஏன் கலைஞர் போல காமராஜருக்கு போனார் கலைஞர் ஏன் அமைச்சர் போல அங்கே போக முடியாது அங்கே என்ன நடக்கும் தெரியாது கண்ணதில் ஒரு பிரச்சனைங்கும் போது ஒரு மனுஷன் பேச்சு வராது யார் பேச்சு பேச்சு வராது நான் சொல்கிறேன் ஒரு பெருசு கேட்குறாங்க அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஏழு பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கருவூர் ஊர் க ஊருக்குள்ளேயே கே கொடுக்குறீங்க கேட்குறேன் கொடுக்காதீங்க சார் சார் எனக்கு அரிசி தெரியாது சார் நான் கேட்குறேன் சார் எனக்கு தெரியாது சார் இன்னைக்கு நான் கேக்கல எல்லாரும் கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு பேர் சேர்த்தாங்கல்ல ஏன் போல உடனே ஏன் போகல ஒரு ரெண்டு நாளா தமிழகத்தையே ஒழுக்கின செய்தி விஜய் சாரோட பிரச்சாரத்துல நாப்பத்தொரு பேர் உயிர் இழந்திருக்காங்க இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்று அவங்க எல்லாம் உயிர் பிழைக்கணும் மீதி இருக்க எதுவும் ஆயிரக்கூடாண்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி காவல்துறையும் சரி மற்ற நிர்வாகிகளும் சரி எல்லாம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை அதுவும் இங்கே இங்கே வேடிக்கை பார்க்க போனேன் விஜய பார்க்க போனேன் எல்லாருமே பெரிய கோட்டி சுருங்க பரம்பரை பணக்காரங்களில் அன்னடங்கட்சியில் இருப்பாங்க நடத்து பக்கத்தை சேர்ந்துருப்பாங்க ஒரு அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்தில இருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும் பல கட்சிகள் தொகையா இறுதி நம்ம உங்களுக்கு இறப்பு நிதியா இருபது லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் சொல்றாங்க இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது விலை மதிப்பில்லாத உயிர் அந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசு தலைவர் மட்டும் இல்ல கூட இருக்கும் எல்லாருக்கும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள வர மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் இது வந்து ஒரு ஒரு படிப்பின்னு தான் இது இதுக்கப்புறம் விஜய் இருக்கட்டும் வேற கட்சியை தலைவராக இருக்கட்டும் தயசு மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள் சந்திங்க உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை ததுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகும்போது குழந்தைய கூட்டி போகிறது தவறு மிகப்பெரிய தவறு ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க குழந்தைய கூட்டி போய் விஜய காட்டலாம் அதனால குழந்தை சந்தோஷப்படும் நினைக்கிறாங்க இப்போ சந்தோஷமா உயிரை போகிறதுக்கப்புறம் அப்படி இப்படி சந்தோஷம் வரும் ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிடுக்கு விஜய் பேசிட்டே இருக்காரு அப்படியே ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க அப்பவும் அவர் பேசணும் தான் இருக்காரு எப்படி எடுத்துக்கிறது மக்கள் எப்படி இல்ல அது வந்து யாருமே சார் நீங்க விஜய் சார் விடுங்க எந்த அரசியல் கட்சி தலைவனாலும் சரி ஒரு உயிருக்கு போடிக்கு பார்த்துட்டு பார்த்துட்டு யாரும் பேச முடியாது சார் அது கண்டு படம் வந்திருக்கலாம் இல்ல அந்த நிகழ்வுங்கிறது இன்னும் சரியான நான் இந்த வீடியோ பார்க்கல கண்ண ஒரு பிரச்சனைங்கபோது ப ஒரு மனுஷன் பேச்சு வராதுங்க யாருக்கும் பேச்சு பேச்சு வராது அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு ஏன்னா அதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தடிட்டு நடந்திருக்கு பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசக்கூடாது இப்போ ஏன்னா இது விசாரணை இருக்குது விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும் ஆனால் இதுக்கு யார் தவறோ ஏன்னா ஒரு உயிரை கொள்வது ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது அப்படி யார் பண்ணிதான் சரி அது கண்டிப்பாக கண்டனம் நிச்சயம் தண்டனம் உண்டு ஒரு தரப்பு வந்து கரண்ட்டை கட் பண்ணாங்க ஆம்புலன்ஸ் வந்தது ஊடக குறை கருத்து சார் கரண்டை கட் பண்ணுறதுங்கிறது அது எந்த சூழ்நிலை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும் ஏன்னா ஜென்ரேட் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அதில் சாப்பிடுச்சிருங்கிறது நினைச்சி மக்களுக்கு ஆயிடக்கூடாது ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிக்கலாம் ஏன்னா அது வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி அதனால பேச்சு தடை பண்ணுறதுங்கிறதுலாம் அது பெருசாக எனக்கு படல லைட் ஆஃப் பண்ணனால ஒரு பேச்சு தடுப்பூட முடியாது அது எந்த சூழ்நிலை ஜெனரெட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது விசாரணை வரும் ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணுறது ஜெனரெட்ரு ஆஃப் பண்ணுறது ஒரு அந்த விஷயத்தில் சொல்கிறாங்க ஜெனரெட் உங்களுக்கு மக்கள் அதிகம் ஆகிட்டாங்க உள்ள தள்ளுமணி நடந்துச்சு அப்போ போய் ஆஃப் பண்ணாங்கிறாங்க அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா வேணாம்னு ஆஃப் பண்ணாங்களா இல்லை சதியா அப்படிங்கிறதுலாம் விசாரணை தெரியாது சார் எல்லாரோட பிரதான கேள்வி என்னென்னா இது மாதிரி நடந்துச்சு அவர் போகிறாரு போகும் போது நம்ம வந்து பத்துல கேள்வி கேட்கறாங்க அதுக்கு ஆன்சர் பண்ணல ஆன்சர் பண்ணாம ஏர்போர்ட் போறாரு ஏர்போர்ட்ல போயிட்டு அழகா எல்லாரும் கூட போட்டோ எடுப்பாரு ஸ்மெல் பண்ணி பண்றாரு அதுக்கப்புறம் கூட ஒரு எந்த விதமான ஒருவேளை அங்கேயே இருந்தா கூட பரவாயில்ல யாரும் அந்த ஒரு நிமிஷம் கேள்வி புரிஞ்சது அந்த செல் எடுத்து ஸ்மெல் பண்ண வீடியோ இப்ப எடுத்து இல்லை அது ஏற்கனவே ஏர்போர்ட்ல எடுத்த வீடியோ சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துறாங்க அது அதிமுக திமுக பரப்புறாங்க சொல்றாங்க நான் அதான் சொல்ல வந்தேன் திமுக பரப்புறாங்க சொல்ல வராங்க இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்க கூடாதா அங்க இருந்துக்க கூடாது ஏன்னா சில சூழல் சில சூழல்ல வந்து அங்க நம்ம இருக்கணுமா போகணுமாங்கிறது நம்ம வந்து யோசிச்சுதான் போகணும் இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம் துணை அமைச்சர் போயிடலாம் மற்ற அமைச்சர் போயிடலாம் ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்கு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணோம் ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார பலன் இல்லை இன்னைக்கு அதிகார் வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிருக்காரு இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு எதாவது அவர் எதுவும் ஆபத்தும் ஆகாது அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்து நடந்தாங்கிறது என்ன உத்தரவாதம் எம்ஜிஆர் பிரசார் எம்ஜிஆர் இறந்துட்டாங்க எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதிமுறை செலுத்தினாங்க ஏன் கலைஞர் போல காமராஜருக்கு போனார் கலைஞர் ஏ அம்சாருக்கு போல அங்கே போக முடியாது அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது என்ன சூழலும் தெரியாது அங்கே ஒரு உணர்ச்சி ஒரு பயமான இடமா இருக்கும் அது அங்கே போய் விஜய் சாரோ ஆளுங்கச்சு இல்லாதவங்க போய் முடியாது அங்கே கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்கே இல்லையா எல்லாருக்கும் பயம் சார் சார் அங்கேயே விஜய் விஜய விஜயசாருக்குள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும் ஏன்னா அங்கே விஜய் கட்சிக்கு எதிரானவர்கள் விஜய் பிடிக்காதவர்கள் அந்த விஜய் சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சல் உள்ளவர்கள் அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்க ரெவடியில் வச்சோ இல்லை அவங்க ஆடுக்குள்ள வச்சோ அசிங்க இல்லையா சார் சார் நான் கேக்கிறேன் சீமன் போனார்ல சீமன் போனார்ல எவ்வளவு அசிங்கப்பட்டாரு ஒருத்தர் கேட்கறாங்க அங்கே உங்களோட நக்கறாப்ளவு யார் சார் இங்கே ஒரு சீமன் கட்சி தலைவர் தானே எதுக்காக போறாரு இங்கே அங்க உயிருக்கு போடக்குள்ள பார்க்க போறாரு ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் ஆறுதலா இருக்கணும்னு போறாரு அங்க என்ன கேக்குறாங்க நீ என்ன போய் புடுங்க போறீங்க கேட்கறாங்க நீ என்ன போய் நக்க போறாங்க என்ன வார்த்தைகள் அதை மீறி போறாருல அப்ப சீமானுசாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் புஸ்லீம் ஆனது போனாலும் வேற ஏதாவது நடக்கும்ல நீங்க ஈஸியா கேட்குருவீங்க இன்னைக்கு அங்கே நடந்த யார் போறப்பதுக்கு சில இடங்கள்ல அங்கே போகாம தவிர்ப்பது நல்லது நீங்க கேள்வி கேட்பீங்க சில விமர்சனம் வரும் இந்த விமர்சனத்துக்கு பயந்து இந்த கேள்விக்கு பயந்து உள்ள போயிட்டு இன்னும் அசிக்கப்பட்டா அது நல்லா இருக்காது விஜய் சாருடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா சட்டசபை தேர்தலில் வந்து பாதிப்பாற்பாங்கிறது விசாரணை நடக்குது இல்லை இந்த சாவுக்கு என்ன காரணம் சதியா இல்ல வெறும் விபத்தா இந்த விசாரணை முடிவு தான் இது இன்னும் விசூர்வம் வளருமா இல்ல வளர்ச்சி தடுக்காங்கிறது இந்த விசாரணை முடிவு அது விசாரணை வந்து நேர்மையா இருக்கணும் சரி இத்தனை பேர் ஏனூர் வந்து சரி அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு பிரச்சனை இப்போ நடந்து சொல்லியிருக்காங்க தச்சு கட்டப்பு இல்லை சார் கட்சி கட்டப்புன்னு அது தப்பு அது விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க பத்தாயிரம் வரும்னா அதை ந அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் அதிகார போலீஸ் விழாக இல்ல புளித்துறை இல்ல திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு நாமக்கலில் எவ்வளோ வரும் உங்களுக்கு அப்போ கருக்குல ஏழு வருவாங்கன்னு அவங்க விஜயசேல சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு அப்போ அவங்க பத்தாயிரம் நாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் ஆயிரம் பேர் வந்தாங்க திருச்சி எத்தனை பேர் ஆயிரம் பேர் வந்தாங்க அதை நீங்கள் கணக்கில் எடுக்க எடு எடுக்கல நீங்கள் அப்புறம் காவல்துறை இருக்கு எதுக்கு உழவுத்துறை இருக்குதான் லேட்டா சார் நான் வந்து சிவகாங்கு பத்திரம் நாட்டம் கூட்ட நான் சிறுவயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடம்னு உட்காந்துருக்கேன் ஏனும்னு சொன்னவர் பத்திரிக்கை வந்திருக்கிறார் எந்த அரசு தலைவர் சொன்ன இடத்துக்கு வராங்க எம்ஜிஆராக இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் ஜெயலலிதா இருக்கட்டும் எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேடம் நின்று இருக்காங்க அவங்க இதில் இந்த மாதிரி ஒரு இது கூட நடக்கலை நடந்துச்சு சார் அதனால அதனால் அதெல்லாம் லேட்டாக தப்பும் சொல்லாதே நான் சொல்கிறது லேட்டாக வந்ததுனால தான் நடந்த ஒரு பத்தம்பது ஒரு குற்றத்தை சாப்பிடக்கூடாது இடம் சரியில்லை பாதுகாப்படல காவலத்த சரியா செயல்படல ஏன்னா அந்த இடத்த குடுத்து கூடாது சார் அவங்க கேட்ட இடம் ஒரு லெட்ரு வந்திருக்கு சார் எல்லாருமே வருது அவங்க கேட்ட இடம் வேற இந்த குறுவான சந்திக்கல கேட்கல அவங்க கேட்டது பெரிய இடம் கேட்டிருக்காங்க அதையும் கொடுக்கல இருக்கு அப்ப நீங்க அறுவரையே கொடுக்காதீங்க நான் சொல்றேன் கேக்குறாங்க அப்ப இந்த இடத்துல இருபத்தி முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்படின்னா நீங்க கருவூர் ஊர் ஊருக்குள்ளையும் இங்கே கொடுக்குறீங்க கேட்குறேன் கொடுக்காதீங்க சார் சார் எனக்கு அரசியல் தெரியாது சார் நான் கேட்குறேன் சார் எனக்கு தெரியாது சார் குசிலாது அரசியல் அவ்வளோ தெரியாது அணுகும் இல்லை சார் விஜய் சார் அனு அணுல சார் நீங்க சொல்லுங்க சார் அவுட் கரூர் அவுட்ல போங்க எல்லா எல்லா எல்லாரும் அவுட்ல கொடுங்க நீங்க நான் சொல்றேன் நான் நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல அந்த இடம் கேட்ட தப்பு விஜய் சார் கேட்டால் தப்பு சார் நீங்க சார் கொடுக்குறீங்க யார் சார் அரசு யார் இங்க ஆளுங்கட்சி யார் அதிகாரம் இருக்கு அவங்க நினைச்ச இடத்துல நினைச்ச இடத்துல கூட்டம் போட முடியுமா முடியாதுல உங்களுக்கு அனுமதி கேட்கணும்ல நீங்க அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க நீங்க அனுமதி கொடுத்தீங்க ஸ்ட்ராங்கா இருங்க சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜய் வந்து அரசு அது வந்து அது சில சில ஒரு வந்து அது சில கால் பிடிச்சா இதுல வந்து அது வந்து அவங்கள்ட்ட அறியாமல் இருக்கலாம் அப்படி பண்ணுறா இருந்தால் இன்றைக்கி நிறைய அரசு வாத வெளியே தெரிய முடியாது எல்லாத்தையும் உழுதம் இப்போ நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரசு அரசு பண்ணுங்கன்னா எத்தனையோ இருக்கு நீங்கள் இவ்வளவு கேட்குறீங்க முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் கேட்கல எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்ல உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு விஷயத்தாங்கல்ல ஏன் போகல உடனே ஏன் போல பெரினா பீச்ல விமான சோ கள்ளக்குறிச்சா ஹாஸ்பிட்டல்ல வருஷத்தை போட்டு கதர்றாங்க முதல்வர் துணை முதல்வர் சென்னையில் இருக்காரு மேடம் சொல்லலாம் அஞ்சு பேர் போய்

அவர் நான் அவருக்கு சார் அரசியல் பேசு வர்ற அனுபவம் இல்லை சார் எந்த இடத்துல எந்த மீட்டிங் ஒன்னு தெரியல சார் நீங்க சொல்லி நீங்க சார் சொல்லணும் இங்க அங்க கூடாது ரஜினி சார் ரஜினி சார் ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி இருக்குமா அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு பண்ணாலும் தப்பு அவர் ராசி உடனே ட்விட்டரில் நீ போடலன்னா ரஜினி என்ன பண்ணாரு மத்த கொடுக்கறாருல்ல அவ திமுக விழாக்கெல்லாம் போய் உட்காராருல்ல இதுக்கு என் குரல் கொடுக்கலன்னு கேட்பீன் அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பகையாண்டு போ இது ஒண்ணு கொடுத்தாலும் தப்பு கொடுக்காட்டான்னு தப்பு ஏன் நான் சார் ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தியோட இருக்கு ஒரு ட்விட்டர் போட்டுருக்காரு இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டா இது எங்க என்ன போறது எங்கேயும் எங்கேயும் போய்க்கு நாடு எங்கேயும் போயிருந்ததில்லை எல்லாருமே சார் இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார் அன்னைக்கு ஆடி ஒரு நான் மேடையில் இருக்கேன் மேடையில் இருக்கும்போது எனக்கு பீர சொல்றாரு காதில் வந்து சார் இந்த மாதிரி நெழ்ச்சி போயிருக்கேன் சார் அப்போ இருபத்தி ஒன்பது பேர் இறந்தது சொன்ன செய்தி இல்லை இல்லை விழா முடியும் போது அது முப்பத்தஞ்சு தாண்டிடுச்சு அப்ப இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு நான் ஆடி ஒரு உட்காந்துருக்கேன் எனக்கு தகவல் வருது இருபத்தி ஒன்பது அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்ப அங்க ரஞ்சி சாருக்கு வராதா அது அதை தப்பு உடனே டிவிட்டு போய் தப்பு கூடாது அவரே விஜய் சார் வந்து அது அதுவும் விஜய் சார் வந்து சினிமா நடிகர் சினிமா சார்பு இருக்கும் அவர் சங்கத்துல பொறுப்பு இருக்கும் அதிகமா எதையும் இதான் பேசக்கூடாதுன்னு சங்கத்த பயம் இருக்கு அதுல நான் பேசுகிறேன் ஓகே நன்றி வணக்கம் இந்த இறந்த ஆத்மாக்கு சாந்தடிய இரண்டு நன்றி வணக்கம்